ஏழாம் அதிபதி நீசம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, திருமணம் வந்து தள்ளிக்கிட்டே போகும். முதல் திருமணம் நிலைக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய பெண் குழந்தை பிறந்தா வச்சுக்க மாட்டாங்க. அதோட கர்மா தான் இப்போ வந்து மக்களுக்கு வந்து அதிகமாக திருமண வாழ்க்கையில் பெண் கிடைக்கிறது இல்லை. சுக்கிரன்கிறது மனைவி, சந்திரன்கிறது மாமியாரை குறிக்கும். இப்போ இந்த சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்துருக்கிறப்ப மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகாது. இது மாதிரி மூல நட்சத்திரம்னா மாமனாருக்கு ஆகாதும்பாங்க. மாமனாருக்கு ஆகாதுன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு மூல நட்சத்திரம் உள்ளவங்க கல்யாணம் பண்ண பொண்ணுங்கள்லாம் இன்றைக்கி நல்லா டாப்பாக, கீழே இருந்தவங்களாம் இன்றைக்கி மேலே நல்லா கோடீஸ்வரராக இருக்காங்க. இந்த நவகிரகங்களோட ஆசையை நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய இடம் திருமண விழா தான்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திரு ராஜகோபால் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க.
வணக்கம்மா, திரும்ப மறுபடியும் உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி. Astro Tamizha நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஓம் சரவண பவா.
நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு திருமணம் சார்ந்த சில விஷயங்கள் பேசலாம் சார். இப்போ ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமணத்துக்குன்னு கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ சுக்கிரன், சந்திரன் இந்த மாதிரியான கிரகங்கள் வந்து என்ன மாதிரியான பிளேஸ்மெண்ட்ஸில் இருந்தால் மேரேஜ் லைஃபை என்ன மாதிரியான விஷயத்தில் வந்து பாதிப்புகள் இருக்கும், இது இதை குறித்து உங்களோட விளக்கம் சார்.
இப்போ திருமணத்துக்கு பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு வந்து ஏழாம் அதிபதி திருமணம் கலத்திரஸ்தானம். இப்போ ல ஏழாம் அதிபதி வந்து கெடக்கூடாது.
ம்
ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி நீசமாகவோ வக்ரமாவோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. இந்த மாதிரி இல்லாமல் ஏழாம் அதிபதி ஒரு சுபகிரக சாரத்துலேயோ ஒரு அஞ்சு ஒம்பது நாலு இந்த மாதிரி லக்னத்துலேயோ ரெண்டுலேயோ இந்த மாதிரி இடத்துல இருந்துச்சுன்னா விரைவில் திருமணம். ஏழாம் அதிபதி பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளேயே திருமணம் ஆயிரும். அதே நாலில் இருந்தாலும் வரக்கூடிய மனைவி வண்டி, வீடு, வாகனம் இந்த மாதிரி சொத்து சுகம் உள்ள மனைவியாக ஈஸியாக அமையும். ஏழாம் அதிபதி நீசம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, திருமணம் வந்து தள்ளிக்கிட்டே போகும்.
ம் ம்
முதல் திருமணம் நிலைக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
அந்த யோகத்தோட சாரத்தில் இருக்கணும், பார்வை நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஈச பங்கமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீசமாகி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருச்சு, ராகு கேதுவோட சேர்ந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து இரு திருமண யோகம் தான். முதல் திருமணம் நிலைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவுமே வந்து அவங்களுடைய யோகாதிபதி ஐந்தாம் அதிபதி நல்ல சாரத்தில் ஒன்பதாம் அதிபதி சாரத்துலேயோ இருந்துச்சுன்னா தப்பிச்சுக்குவாங்க.
ம் ம்
மன வாழ்க்கை கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும். அது இல்லாமல் ஏழாம் அதிபதி நீசமாகி எந்த இது சுபகிரக தொடர்பும் இல்லாமல் இருந்துச்சுன்னு கஷ்டம், கொஞ்சம் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரதான் செய்யும்.
ம்
இதே ஏழாம் அதிபதி வந்து வக்கரமாக இருந்துச்சுன்னா நம்ம பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்க போகிறப்பயே வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல எந்த பொண்ணை பார்த்தோமோ அதே பொண்ணை திருமணம் படிக்கிற மாதிரி நிலை வரும்.
ம்
இப்போ மன மன வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா மனைவி பிரச்சனை பண்ணிக்கிட்டு கோச்சிட்டு போயிட்டு திரும்பவும் வந்து சேர்ந்துருவாங்க. இந்த மாதிரி தான் ஒரு கிரகம் வக்கரமானுச்சுன்னா திரும்ப போயிட்டு திரும்ப அது நமக்கு வந்து கிடச்சிரும். மன வாழ்க்கையில் இப்படி தான் பிரச்சனைகள் வரும்.
நம்ம காலம் காலமாக பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜ் லைஃப் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ரெண்டு மனைவிகள், மூன்று மனைவிகள் அப்படி இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு மனைவி அப்படின்னு ரூல்ஸ் படி இருந்தாலும் கூட நிறைய மாற்றங்கள் வந்து காலத்துக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? ஸோ கிரகங்களோட அடிப்படையில் இப்போ வந்து நம்ம ரூல்ஸ் படி இருக்கோம் அப்படின்னாலுமே இந்த கிரகங்களோட அடிப்படை அப்போ இருந்தே வந்து மாறிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
பூர்வ புண்ணியம், அவங்கவுங்க குடும்பத்தில் நடந்த நிகழ்வுகள், பெண்களை எந்த அளவுக்கு மதிச்சிருக்காங்க, இதை வச்சு கணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடிலாம் சாபங்கள் தான். பெண்கள் பெண் குழந்தை பிறந்தாலே அந்த அந்த குழந்தைய வந்து இது பண்ணி கொன்றுவாங்க.
ம்
அது மாதிரி நிறையா நடந்துச்சு. ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டிலே நிறையா பெண் குழந்தை பிறந்தால் வச்சுக்க மாட்டாங்க.
ம்
அதோட கர்மா தான் இப்போ வந்து மக்களுக்கு வந்து அதிகமாக திருமண வாழ்க்கையில் பெண் கிடைக்கிறதில்ல. அது ஒரு முக்கியமான காரணம் தான். பெண் எந்த அளவுக்கு நம்ம அந்த பெண்களை கொடுமைப்படுத்தணுமோ, அந்த அவங்க பெண் சிசுவை நம்ம வதை பண்ணணுமோ, அதோட பலாபலன்னு இன்றைக்கி மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இதுதான் அதோட காரணம். அது இல்லாமல் இப்போ மக்கள் தொகையும் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆண் ஒன்று பெண் ஒன்று, பெண்களோட பிறப்பு சதவீதமும் குறைஞ்சிருச்சு. அப்படிங்கிறப்ப ஒரு பெண்ணு கல்யாணம் திருமணத்துக்கு பெண் கிடைக்கணும்னாவே இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி பார்த்துக்கணும்.
இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துருச்சு. இப்போ வந்து ஜாதகம் பார்க்க போகிறாங்க அப்படின்னா அவங்களே ஒரு லிஸ்ட் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி தான் மாப்பிள்ளை வேணும், இந்த மாதிரி தான் பொண்ணு வேணும், இந்த துறையில தான் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள்கிட்டயே நிறைய கேள்விகள் இருக்குது.
ஆமாம்.
ஜாதக ரீதியாக ஒரு சில விஷயம்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஆனால் அதை மீறி நிறைய லிஸ்ட் இவங்க மக்கள்கிட்ட இருக்கிறது எந்த மாதிரி விஷயங்களை வந்து முரண்பாடாக வந்து கருதுது சார்?
அது எப்படி எதிர்பார்ப்பு இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி கணவன் தான், இந்த மாதிரி பெண்ணு தான் அமையும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அவங்களுக்கு தான் அமையும். ஏழாம் அதிபதி ரெண்டில் இருந்தார்னா வரக்கூடிய கணவர் வந்து ஒரு உத்தியோகம் வருமானம் வரக்கூடியவங்களாக வருவாங்க. இதே நாலாம் இடத்துல இருந்தால் ஒரு சொத்து சுகத்தோடு வருவாங்க. இதே ஏழாம் அதிபதி அஞ்சில் இருந்துச்சுன்னா காதல் திருமணங்கள் நடக்கும்.
ம்
இதே ஆறில் இருந்துச்சுன்னா திருமணத்துக்கு பிறகு வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள், அது ஆறாம் அதிபதி இன்னும் நிற்கிற நிலைமையை பொறுத்து பிரிவு கூட ஏற்படும்.
ம்
இதே ஏழாம் அதிபதி ஏழுலேயே இருந்தாங்கன்னா சுபம். இது எட்டில் இருந்தால் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அப்படி போகும். பதினொன்றில் இருந்தால் வரக்கூடிய கலத்திரம் நல்லாயிருக்கும். இதே ஏழாம் அதிபதி பார்த்திங்கன்னா லக்னத்தில் இருக்குன்னு வச்சுங்க, ரெண்டு பேரும் பிரியவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கிரகங்கள் எப்படி ஏழு ஏழு கூடிய சேர்றாரு. பொதுவாக ஆண்களுக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருக்கணும், பெண்களுக்கு வந்து செவ்வாய் நல்லா இருக்கணும், கலத்திரக்காரர்கள்.
ம்
இவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் ரெண்டு பேரும் கேந்திரத்துலேயோ திரிகோணத்துலேயோ லக்னத்துலேயோ ரெண்டு பேரும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருந்துச்சுங்க, அவங்க மன வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும். இந்த செவ்வாய் சுக்கிரனும் ஆறு எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ மறைஞ்சி சுப கிரகத்தோட பார்வை இல்லாமல் அசுப கிரகத்தோட சாரத்தில் இருந்துச்சுன்னா அவங்க மன வாழ்க்கையை நம்ம ஒரு எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். இந்த மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும், அவ்வளோதான்.
இப்போ வந்து திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிரிவினை வந்து ஒரு விஷயம் தான், பிரிவினைங்கிறது ஒரு விஷயம். ஆனால் அதற்குண்டான காரணங்கள் வந்து தேடி பார்த்தீங்கன்னா நிறைய நடக்குது இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ இது வந்து எப்படி நடக்குது சார்?
ஏழு குடையவன் ராகு கேது சாரத்தில் உட்காந்துருந்தாருன்னா ஏழாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன், சுக்கிரன்கிறது மனைவி, சந்திரன்கிறது மாமியாரை குறி. இப்போ இந்த சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்துருக்கிறப்ப மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகாது. அப்போ என்ன செய்யணும், நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்து இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்கா ஜாதகத்தில், அப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தனி குடுத்தனம் வச்சிடணும்.
ம்.
அந்த மாதிரி வச்சுட்டா நல்லாயிருக்கும். இதே ஏழாம் அதிபதி வந்து நாலில் வந்து உட்காந்துருந்தாருன்னா அவங்கள வந்து திருமணம் அடைஞ்சதுமே நம்ம தனியாக வச்சிடணும். மாமனார் மாமியார் கூட ஒரே வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பிரிவை கொடுக்கும், ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். இப்போ திருமணத்தில் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு ஆயில்ய நட்சத்திரம். பொதுவாக ஆயில்ய நட்சத்திரம்னாவே மாமியாரை பாதிக்கும் வேண்டான்றுவாங்க. அது அப்படி இல்லை. ஆயில்ய நட்சத்திரம் வந்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகாது. ஆனால் க அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணவங்க வந்து அந்த பையன் வந்து எந்த கீழ்நிலையில் இருந்தாலும் சரி அவங்கள மேலே டாப்பு கொண்டு வந்துடும் அந்த பொண்ணு.
ம்.
அப்போ அந்த மாமியாருக்கு வந்து இவ்வளோ நாளாக பையன் பையன்னு உருகுனவங்க இப்போ மனைவி வந்ததுக்கப்புறம் அவங்க கட்டுப்பாட்டில் போகிறப்ப அவங்களுக்கு பிடிக்காது. இதில் தான் முரண்பாடு வருது. அதனால தான் மா ஆயில்ய நட்சத்திரம்னா மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி பெண்ணை கல்யாணம் பண்ணாங்கன்னா தனியாக கொடுத்தன வச்சுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இதுமாதிரி மூல நட்சத்திரம்னா மாமனாருக்கு ஆகாதும்பாங்க. மாமனாருக்கு ஆகாதுன்னு இல்லை, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிரிச்சுக்காது. எனக்கு தெரிஞ்சு மூல நட்சத்திரம் உள்ளவங்க கல்யாணம் பண்ண பொண்ணுங்கள்லாம் இன்றைக்கி நல்லா டாப்பாக, கீழே இருந்தவங்களாம் இன்றைக்கி மேலே நல்லா கோடீஸ்வரராக இருக்காங்க.
ம்.
அந்த நட்சத்திரத்தை அவ்வளோ அருமையான நட்சத்திரம். இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது, அதை ஒதுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் வரும். இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏ நீ ஏழில் வந்து ராகு இருக்குன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் வரக்கூடிய மனைவி வந்து கொஞ்சம் பேராசைப்படுவாங்க.
ம்.
எதுலேயுமே கிராண்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ரிச்சாக ஒரு ஷாப்பிங் போகணும்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கணும்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்னு பிரியப்படுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கப்போ அங்கே கொஞ்சம் முரண்பாடு, சண்டை சச்சரவுகள் வரும். இந்த மாதிரி க கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ லக்னாதிபதி ஏழாம் அதிபதி போய் நாலில் உட்காந்துருக்காங்கன்னா அவங்க வந்து அதிகமாக சுற்றுலா போகணும், அங்கே போகணும் பிரியப்படுவாங்க. அதில் சில இதெல்லாம் வரும். அப்போ அவங்கவுங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கணும். அதுலேயும் சில இப்போல்லாம் கொஞ்சம் காரணமாக பார்க்கப்படுது. அந்த ஏ ஏழு கூடியவர் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், ஏழு அஞ்சு ஒம்பது கூடிய வலுவாக இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது, திருமணத்துக்கான ஜாதகம் பார்க்கும் பொழுது இவ்வளோ டீட்டெயிலிங்காக மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி எதிர்பார்க்குறாங்க?
பையன் நல்லா வேலைக்கு போகணும், பொண்ணு நல்லா வேலைக்கு போகணும், நல்லா இருக்கணும், இதை தான் எதிர்பார்க்குறாங்க. அதை எதிர்பார்க்காம குணமாக இருக்காங்களா, குடும்பத்துக்கு நல்லா இருக்காங்களா, அதை முதல்ல முதல்ல எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். வசதி வாய்ப்பை குறைச்சிட்டு பையன் நல்லா இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் பெண்கள் பார்க்கணும். நல்லா காப்பாற்றுவாங்களா, நல்லா குணநலனாக இருக்காங்களா பார்த்தாவே போதும். இப்போ ஏழாம் அதிபதி லக்னாதிபதி இவங்கெல்லாம் சுபகிரகமாக இருந்து நல்லா செயற்கை இருந்துச்சுன்னா நல்லபடியாக மனைவி அமையும், பொண்ணு அமையும். அவங்க எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும்.
இப்போ திருமணத்தில் பிரச்சனை அப்படின்னு வரும்போது ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பிரச்சனைகள் வருது, பிரிகிறாங்க அப்படிங்கும்போது அந்த குழந்தை தான் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுது. இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் பாதிக்கப்படுறாங்க அது சொன்னாலும் கூட குழந்தை வந்து முக்கியமாக வந்து பிரதானமாக பாதிக்கப்படுது. ஸோ இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது சார்?
குழந்தைங்க இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழந்தைகள் பிறக்கிறப்ப பிறந்த நட்சத்திரங்கள் சரியில்லாமல் இருக்கும், நேரங்கள் சரியில்லாமல் இருக்கும், நாலில் சூரியன், பதினொன்றில் சந்திரன், இந்த மாதிரி சூழ்நிலை, சந்திரன் நீசமாக வருது, சூரியன் நீசமாக வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா அவங்க தந்தைக்கு தாய்க்கு சில சில பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணும், அந்த குழந்தைய வந்து ஒரு நம்ம ஒரு முருகன்கிட்ட, மாரியம்மன், இந்த மாதிரி பெருமாள், இந்த மாதிரி தெய்வங்கள்கிட்ட தத்து கொடுத்து வாங்கிக்கணும்.
ம்.
த அந்த குழந்தைகளை வந்து தத்து கொடுத்து வாங்குறப்ப அப்போ அது சாமியோட குழந்தையாயிருது.
ம்.
அப்போ அதை வந்து தாக்கத்துலேருந்து நம்ம குறைச்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் ஆண்கள் இந்த திருமணத்தில் பிரச்சனை உள்ளவங்க, திருச்சி மாவட்டத்தில் லால்குடிக்கு பக்கத்தில் இடையாற்று மங்கலம்னு ஒரு இருக்குது, மாங்கல்ய ஈஸ்வரர்னு கோயில்னு. நிறையா வெளிமாநிலத்துலேருந்தெல்லாம் வராங்க.
ம். ம்.
அந்த கோயிலுக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையோ ரெண்டு ரெண்டு பேரும் குடும்பத்தோடு வந்து ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு சாமிக்கு மாலை வாங்கி போட்டு நெய் விளக்கு பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே இப்போ இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், இந்த மாதிரி கோயிலுக்கும் அங்கே அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து தம்பதிகள் வந்து அந்யோன்யமாக வாழ்வாங்க. இதுதான் பரிகாரங்க. பெரும்பாலும் இந்த திருமணம் ஆகாதவங்க, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கவங்க, திருமணமே ஆகாமல் கொஞ்சம் தள்ளிட்டு போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துலலாம் திருமணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி திருமணத்துக்கு போய் தாலி கட்டுறதை பார்க்கணும். அப்போ அவங்க அடிக்கடி போய் பார்க்க பார்க்க அந்த கிரகங்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆயிரும், வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்களுக்கு வந்து சீக்கிரம் திருமணமாகும். ஒரு திருமணம், ஒரு காது குத்து, இந்த விழாக்கள், இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா சூரியன்னா அப்பா, அப்பா வழி சித்தப்பா பெரியப்பா, செவ்வாய்னா சகோதரர்கள், சுக்கிரன்னா அத்தை சகோதரிகள் மாமா, தாய் மாமாலாம் புதன், ராகு கேது இவங்கெல்லாம் தாத்தா பாட்டிங்க. இப்படி எல்லா உறவுக்காரவங்களும் அந்த திருமண விழாவுக்கு வருவாங்க. அப்போ நம்ம ஒம்பது கிரகத்தோட ஆசீர்வாதத்தையும் அங்கே கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு க கிரக உயிர் காரகத்துவம் இருக்குது. அப்போ அந்த மாதிரி விழாக்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கு நம்ம அடிக்கடி போகணும் வரணும். நம்ம இப்போல்லாம் அப்படி போகிறதில்ல. ஒரு நாலு நாள் கல்யாணம் திருமணம்னா அந்த நேரத்துக்கு போய் மை வச்சுட்டு டக்குன்னு சாப்பிட்டு வந்துடுறாங்க. ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படி இல்லை. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே போயிடுவாங்க. உறவுகள்லாம் நல்லா பழகுவாங்க. பெண்ணு மாப்பிள்ளை அங்கேயே முடிவாயிரும். இப்போ அந்த மாதிரி யாரும் போகிறதில்ல வர்றதில்ல. இந்த நவகிரகங்களோட ஆசையை நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய இடம் திருமண விழா தான். அது இந்த நேயர்கள்லாம் அந்த பார்த்தாங்கன்னா திருமணம் ஆகாதவங்களாம் அடிக்கடி திருமணத்துக்கு கலந்துக்கிட்டாங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு ஒம்பது திருமணம் பத்து திருமணத்தை கலந்துக்கிட்டு அதை பார்த்தாங்க அப்படின்னா அதுவே அவங்களுக்கு பெரிய பரிகாரம். விரைவில் திருமணம் ஆயிரும்.
ம். இப்போ வந்து நம்ம லேட் மேரேஜ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ம்
இப்போ பேரண்ட்ஸ் இருந்து திருமணம் பண்ணுறதுக்கும் இப்போ வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கும் போது அவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து அவங்க திருமணம் பண்ணி வைக்கும் போது என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கும் சார் ஜாதக ரீதியாக?
குடும்பத்தில் உள்ள மூத்தவங்க பண்ணி வைக்கிறாங்க. ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்க லக்னாதிபதியே ரெண்டில் போய் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்கோ அத்தனை கிரகமும் அவருக்கு பாரமாக இருப்பாங்க.
ம்.
அவங்களெல்லாம் இவர் தான் அந்த லக்னாதிபதி, இவர் தான் தாங்கி பிடிக்கணும், இவர் தான் திருமணம் செஞ்சு வைக்கணும்.
ம்.
இதே அந்த பதினொன்றில் போய் பதினொன்றாம் இடத்துல கிரகங்கள் இருந்துச்சுன்னா அத்தனை பேர் இவருக்கு உதவியாக இருப்பாங்க.
ஓகே.
அவங்க இந்த அந்த கிரகங்கள் அமையிறதை பொறுத்து தான் இருக்குது.
ம்.
பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் போய் இப்போ சந்திரன் வச்சுன்னா அம்மாவுக்காண்டி நிறைய செலவு பண்ணணும்.
ம்.
சுக்கிரன் இருந்தாருன்னா மனைவிக்காக நிறைய செலவு பண்ணணும்.
ம்.
இப்படி அந்த ஜாதக கட்டத்தில் அவங்க அந்த கிரகங்கள் அமர்றதை பொறுத்து இருக்குது. அவருக்கு யாருனால பாரம், அவருக்கு யாருனால விரயம் அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம்.
ம்.
அதை வச்சே சொல்லிடலாம்.
சார், இப்போ வந்து திருமண வாழ்க்கையில் வந்து நீண்ட ஆயுள் காலம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே வந்து விருப்பப்படுவாங்க. அந்த எண்பதாவது கல்யாணம், தொண்ணூறாவது கல்யாணம் இதெல்லாம் வந்து நிறைய பேத்துக்கு அமையறதில்ல. இது நல்லபடியாக அமையணும் அப்படின்னா அவங்களோட ஜாதக அமைப்பு வந்து
ஜாதகம் பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி நல்லா இருக்கணும். பெண்களுக்கு முக்கியமாக மாங்கல்ய ஸ்தானம் எட்டாம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கணும். எட்டாம் இடம் சுத்தமாக இருந்தாலும் ஏழு எட்டு சுத்தமாக இருக்கணும். அந்த ஏழு எட்டில் வந்து ராகு கேது கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதே கணவனுக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி அமைப்புகள் நல்லா இருந்துச்சுன்னா நீ நீண்ட காலம் தீர்க்க சுகமல்லியாக ஆகுவாங்க. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் வந்து ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் நல்லா இருந்து சுபகிரகங்களோட பார்வை நல்லா எட்டாம் இடத்துக்கு இருந்துச்சுன்னா சனியும் நல்லா வலுவாக இருந்தாருன்னு வச்சுங்க, அவங்க நீண்ட ஆயுள் வருவாங்க. பத்து பொருத்தத்தில் பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலி பொருத்தம்னு இருக்குது. அது இருந்தாலும் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா நீண்ட காலம் நல்லா அந்யோன்யமாக வாழ்வாங்க.
ஓகே சார், இந்த பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ்க்கே முரண்பாடான கருத்துக்கள் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ பொருத்தத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும் சார்?
பொருத்தத்தில் மெயின் பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு வந்து மனப்பொருத்தம் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தசவித பொருத்தங்கள், கட்ட பொருத்தங்கள், அதெல்லாம் திரி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இந்த யோனி பொருத்தம், வசிய பொருத்தம், இதெல்லாம் நல்லா இருந்தால் போதும். அது இல்லாமல் பெண்களுக்கு அந்த மாங்கல்ய பலம் எட்டாம் இடம் நல்லா இருக்கணும். ஆண்களுக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி மெயினாக இந்த முக்கிய பொருத்தங்களை பார்த்தா போதும். அது நல்லா நல்லா பலனை கொடுக்கும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க.
நன்றி
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
நன்றி நன்றி மேடம். உங்கள் சந்தோஷம் மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.